நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அடிக்கக்கூடாதா, காயப்படுத்தக்கூடாதா, எப்படி தான் அப்புறம் பிள்ளைங்களை சமாளிக்கிறது, தண்டிக்கிறதுனா எப்படி தண்டிக்கிறது அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக கேட்குறாங்க. இப்போ தண்டிக்கிறதுனா என்னென்னா டைம் அவுட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது டைம் அவுட்னா என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு நான் உனக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டேன், நான் உன்கிட்ட பேச மாட்டேன், நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன், இல்லை நீ யார்கிட்டையும் பழகக்கூடாது. இந்த டைம் அவுட்டுன்றதையும் என்ன பண்ணிடுறாங்க சில பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, நீங்கள் கூட பார்க்கலாம், சில சினிமா படங்கள்லாம் கூட காமிச்சிருப்பாங்க, டாய்லெட்டில் போட்டு பிள்ளைய பூட்டிடுறது, 4 மணி நேரம் இரு, 2 மணி நேரம் இரு, தனி ரூமில் போட்டு போட்டுறது. அப்படி இருக்கக்கூடாது. அதாவது நீ செய்யற காரியம் அல்லது செயல் என்னுடைய மனசை புண்படுத்துது, என்னுடைய மனசுக்கு அது சங்கடமா இருக்குது அப்படின்றத குழந்தைக்கு புரிய வைக்கணும். சில பேர் என்ன பண்றாங்க, எனக்கு சங்கடப்படுத்துதுன்றத நேரா சொல்லாம மறைமுகமா சொல்லி நமக்கு என்னென்ன சங்கடப்படுத்துன்றத புள்ள தெரிஞ்சுக்கிட்டு அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அந்த புள்ள. அப்படி பண்ணாம இப்ப சோறு ஊட்டுறதே எடுத்துங்களேன். இப்ப நிறைய பேர் வீட்டுல சாப்பாடு ஊட்டுறாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஒரு பெரிய கலைவரமே நடந்துரும். நீ சாப்பிட மாட்டேன்னு பிள்ளைய போட்டு அடிக்கிறது, அப்புறம் தான் அழுவுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க, சாப்பாடு ஊட்டும் போது பயமுறுத்துறது, போலீஸ்காரன் வரான் பார். அந்த பயம் வாழ்நாள் முழுக்க அவனுக்கு இருக்கும். ஐஜி ஆனா கூட போலீஸ்காரனை பார்த்தா பயப்படுவான். இந்த மாதிரி ஒரு பயமுறுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. இங்க வாக்கண்ணு, நான் இந்த மாதிரி உனக்கு சாப்பாடு கொடுக்குறேன், நீ இந்த மாதிரிலாம் தொந்தரவு பண்ணா அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும், அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்குது, நான் மற்றதெல்லாம் போய் செய்ய வேண்டாமா, கொஞ்சம் சீக்கிரமா சாப்பிட்டுட்டீங்கன்னா நான் போய் மற்ற வேலையை கவனிப்பில்லை அப்படின்னு சொன்னா நிச்சயமா அந்த குழந்தை புரிஞ்சிக்கும். அதே மாதிரி சாப்பாடு ஊட்டும் போது அந்த குழந்தை ஒரு வாய் சாப்பிடல, இல்லை எதையாவது ஒன்று பிடிக்கல அப்படின்னா உடனே ஏன் பிடிக்கலன்னு பாருங்க. நிறைய தாய்மார்கள் பாருங்க, முதல்ல நீங்க ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிரியமா சாப்பிடுற ஒரு பொருளை சாப்பிட்டு பாருங்க. அப்பதான் தெரியும் அதுக்கு எவ்வளவு காரம் தேவைப்படுது, எவ்வளவு இனிப்பு தேவைப்படுதுன்னு. உங்களுக்கு தேவையான காரம், உங்களுக்கு தேவையான இனிப்பு அந்த புள்ளையும் சாப்பிடணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா முடியாது. அந்த குழந்தைக்கு எந்த டேஸ்ட் பிரியமா இருக்குதுன்றதை நீங்க தெரிஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை சாப்பிடும்.
மாறுபட்ட உணவு முறைகள் செஞ்சு தரணும். இந்த மாதிரிலாம் பண்ணால் குழந்தை பிரியமாக சாப்பிடும். குழந்தை வந்து என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடலன்னு சொன்னால் உற்ற வேண்டிதான், அதுக்காக ரகலை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் சாப்பிடாம இருக்கிறதுக்கு உரிமை இல்லையா? இன்னும் சில பெற்றோர்கள் பார்க்கலாம், அது எப்படி உனக்கு என்ன இந்த வயசுலயே அவ்வளவு முடிவு எடுக்கிறது, சொன்னா கேட்க வேண்டியதுதானே, இந்த மாதிரிலாம் நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லாம குழந்தைக்கு எப்படி சொன்னா புரியும் அப்படின்றத நம்ம புரிஞ்சு அதை சொல்லணும். என்ன நீ கஷ்டப்படுத்துறன்றத குழந்தைக்கு புரிய வைக்கணும், தெரியப்படுத்திடக்கூடாது. தெரியப்படுத்திங்கன்னா புள்ள கண்டுபிடிச்சிடும், அப்போ உன்னை எப்படி கஷ்டப்படுத்துறன்னு அது தெரிஞ்சுக்குது. அந்த மாதிரி இல்லாம இது வந்து என்னை வந்து கஷ்டப்படுத்துதுன்னு குழந்தைக்கு புரிய வச்சு என்னை கஷ்டப்படுத்தாதுன்னு சொன்னோம்னா குழந்தைங்க நிச்சயமா கஷ்டப்படுத்தாது. அதுக்கு மேலேயும் அந்த குழந்தை அடம் பிடிக்குது. இந்த அடம் பிடிக்கிறதுன்றது என்ன அப்படின்னா, உறுதியா இருக்கிறதுக்கு பேர் அடம் பிடிக்கிறது. அது என்ன ஒரு கெட்ட பழக்கமா என்ன? நம்ம எல்லாம் என்ன சொல்றோம், மனதில் உறுதி வேண்டும்னு சொல்றோம். ஏன் உறுதியா அந்த புள்ள இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் தப்பா? ஆனா வீணா போற விஷயத்துல உறுதியா இருக்கிறதுக்கு பேர் அடம் பிடிக்கிறது. அந்த மாதிரி இல்லாம இதை எப்படி இதை பண்றதுனால உனக்கு எவ்வளவு கெடுதல் அப்படின்னு அந்த குழந்தைக்கு புரிய வைக்கணும். இவ்வளவுலாம் சொல்லி புள்ளைய வளர்க்கணுமா அப்படின்னு தோணும். இன்னைக்கு புள்ள வளர்க்கறது கலையா போயிடுச்சு. அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அந்த காலத்துலலாம் ஒவ்வொரு வீட்லயும் 10-15 பிள்ளைங்க இருந்துச்சு. அதனால ஒரு புள்ள வீணா போனாலும் இன்னொரு புள்ள பார்த்துக்குன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை, எல்லா வீட்லயும் ஒரு புள்ள தான் இருக்குது. அதுவும் சில வீட்டுல அரை புள்ளையா இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த புள்ளைய நல்லா வளர்த்தாக வேண்டியது கட்டாயமாகுது. Each child is a precious child. இன்னைக்கு யாருக்கும் இன்னைக்கு ஒவ்வொரு குழந்தையும், இப்போ அந்த காலத்துலாம் சொல்லுவாங்க ஒரே புள்ள அதனால செல்லம் கொடுத்து வளர்த்தேன்னு. இன்னைக்கு எல்லா வீட்லயும் ஒரே புள்ள தான் இருக்குது. அதனால எல்லா பிள்ளைங்களுமே முக்கியமான பிள்ளைகள். இந்த மாதிரி நாம தண்டனை கொடுக்கணும். ஒரு குறிப்பிட்ட நேரம், இங்க பாரு நீ இந்த மாதிரி பண்றியா, அம்மா கஷ்டமா இருக்குது, அதனால நான் இனிமே உன்கிட்ட பேச மாட்டேன், அரை மணி நேரத்துக்கு பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லணும். பொழுதுனிக்கும் பேசாம இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா குழந்தை ஒண்ணு என்ன பண்ணும், புண்பட்டு போயிடும். நம்ம புண்பட்ட கூடவே கூடாது, அவமானப்படுத்தப்படவே கூடாது. அடுத்தது ஏதாவது குறைகள் குழந்தைக்கு இருந்துச்சுன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு எப்படி நிவர்த்தி பண்ணணும். நிவர்த்தி பண்ண முடியலையா அந்த குறையோட எப்படி வாழணும். ஒரு 4-5 ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருது, இது என்ன ஒரு பெரிய தப்பா? எல்லாரும் என்ன லாங்குவேஜ் ப்ரொஃபஸராக போறான், இல்லை கவிஞனாக போறான். ஒரு 4 ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வர்றதுனால என்ன கெட்டு போகுது? அது வேற எதுலையாவது கான்சென்ட்ரேட் பண்றது. இந்த மாதிரி ஒன்னொன்னையும் நாம புரிஞ்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போனோம்னா அந்த குழந்தை வந்து நம்மளுடைய இயலாமையை இந்த பெற்றோர் புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால ஏன் பெற்றோரை கஷ்டப்படுத்தணும்? இவ்வளவு புரிஞ்சுக்கிட்ட ஒரு நபருக்கு நாம் ஏன் மரியாதை செய்யக்கூடாது? அவங்க சந்தோஷப்படுறதுக்காக நாம் ஏன் சில கஷ்டப்படக்கூடாது? இந்த மாதிரி குழந்தை உணர்ந்து திருந்துச்சுன்னா அதுக்கு பேரு திருந்துறது, அதுக்கு பேரு மாறுறது.
இப்படி முயற்சி பண்ணி பாருங்க. இது முயற்சி பண்ண முடியலன்னா தகுந்த ஆலோசனை பெறுங்க. என் புள்ள இப்படி இருக்குது, நான் இப்படி இருக்கிறேன், இந்த புள்ள இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணுது, இதை எப்படி சமாளிக்கிறது? நாம் எல்லாத்துலேயுமே கரை கண்டவர்களாக இருக்க முடியாது. நான் வந்து இப்போ எனக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ரேடியோவில் ப்ராப்ளம் இருக்குது, டிவியில் ப்ராப்ளம் இருக்குது, மிஷினில் ப்ராப்ளம் இருக்குது, அவங்க அவங்கள கேட்குறோம் இல்லையா? அதே மாதிரி புள்ள வளர்க்குறதுல, புள்ளைய கண்டிக்கிறதுல, திருத்துறதுல உங்களுக்கு புரியலன்னா அதுக்குன்னு போய் ஆலோசனை கேளுங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இதை எப்படி சமாளிக்கிறது? இந்த மாதிரி செஞ்சவனா அந்த குழந்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு திருந்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்படி இருக்கிற குடும்பத்தை பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப நல்ல இனிய இல்லமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு.